அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் பதினைந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை, அக்னி நட்சத்திர நிறைவு நாள், திருவோண விரத நாள். பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரைக்கும் பஞ்சமி. பல சிறப்பு அம்சங்களை கொண்ட இந்த பஞ்சமி திதி முடிந்தவுடன் பாத்தீங்கன்னா வரக்கூடிய பணவசிய நேரம், அதாவது இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் செவ்வாய் ஹோரை நேரம், பணவசிய நேரத்துல மிக எளிமையான இந்த ஒரு வழிபாட்டு முறையை வாராகி தேவிக்கு செய்யுங்க. உங்கள் தீராத கடன் தீரும். நீங்கள் நினைத்ததெல்லாம் வாராகி தேவியின் அருளால நிச்சயமாக நடக்குங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பஞ்சமி முடிந்த பிறகு வரக்கூடிய பணவசிய நேரம் இன்று வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரமான இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள். இந்த நேரத்துல பூஜை அறையில ஒரு நெய் தீபம் ஏத்திக்கோங்க. நெய் தீபம் ஏத்திட்டு பூஜை அறையிலே நீங்க அமர்ந்து ஒன்பது ஏலக்காய்களை எடுத்து மாலை போல் தொடுத்து வாராகி தேவி கழுத்துல போடணும். இது எல்லாமே நீங்க முன்னாடியே செய்து வைத்துக்கலாமா அப்படின்னா கூடாது. செவ்வாய் ஹோரை நேரத்துலதான் நீங்க இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கணும். செவ்வாய் ஹோரை நேரம் முடியறதுக்குள்ள செய்து முடிக்கணும். வாராகி தேவி கழுத்துல நீங்க போடுவீங்க இல்லையா, அப்ப உங்களுடைய வேண்டுதல் என்னவோ பிரார்த்தனை என்னவோ அதை மனதார வாராகி தேவியிடம் சொல்லுங்க. நீங்க நினைச்சதெல்லாம் வாராகி தேவி அருளால நிச்சயமா நடக்கும். அந்த மாலை மூன்று நாள் வாராகி தேவி கழுத்திலே இருக்கட்டும். வெள்ளிக்கிழமை காலை எடுத்து அதை நீங்க வந்து சமையலுக்கு பயன்படுத்துறதுக்கு கொண்டு போய் சமையலறையில வச்சுக்கோங்க. ரொம்ப எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவி அருளால் நல்லதே நடக்கட்டும்.